அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் group two two A எக்ஸாமுக்கு நல்லா தயாராக இருப்பீங்க. ஸோ அந்த ஹால் டிக்கெட்டில் சில இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். எக்ஸாமுக்கு என்னென்னா நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தேதி வந்து பார்த்திங்கன்னா பதினான்கு ஒன்பது முற்பகல் ஒன்பது முப்பது மணிலேருந்து பன்னிரெண்டரை வரைக்கும் exam நடக்குது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட்டில் ஃபஸ்ட்டு அறை கண்காணிப்பாளர் கையொப்பம்னு சொல்லி ரைட் சைடில் கொடுத்துருக்காங்க. அதில் கண்டிப்பாக சைன் வாங்கிக்கோங்க, மறந்துடாதீங்க. ஸோ இப்போ வந்து டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எயிட் தேர்ட்டிக்கு வந்து உள்ளே இருக்கணும். ஸோ சலுகை நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி வரை கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஒன்பது மணிக்கு முன்னாடியே போயிருங்க. ஒரு எயிட் தேர்ட்டி அப்படிங்கும்போது ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய சென்டர் எங்கே இருக்குதுன்னு சொல்லி நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சிலர் வந்து கிராமத்துலேருந்து ட்ராவல் பண்ணி போகிறவங்க வந்து பஸ் வசதி இருக்குதா என்னன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. டவுன்லேயே நீங்கள் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் பேர் இல்லை காலேஜ் பேர்லாம் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு வந்து எப்படி போகணும் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து லாஸ்ட் மினிட்ல ரொம்ப பதட்டமாயிரும். ஸோ அதனால் அவாய்ட் பண்ணுறதுக்கு டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். எயிட் தேர்ட்டிக்கு முன்னாடியே அங்கே போகிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட்டு ஹால் டிக்கெட்டை நிறையா பேர் என்ன பண்ணுவாங்க, exam அன்னைக்கு தான் காலையில் போய் பிரிண்ட் அவுட் எடுப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. முந்தின நாளே நீங்கள் வந்து ஈவினிங் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஹால் டிக்கெட் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுடைய ஐடி கார்டு ஒன்று வச்சுக்கோங்க. ஆதார் அட்டையாக இருக்கலாம், இல்லைனா வந்து டிரைவிங் லைசன்ஸாக இருக்கலாம். ஏதோ ஒரு ஐடி கார்டு வந்து ஒரிஜினல் வந்து உங்கள் கையில் இருக்கிறது நல்லது. ஸோ ஒரு ஃபோட்டோ காப்பி ஒன்று இருந்தாலும் நல்லது தான். ஒரு ஜெராக்ஸும் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் விடைத்தாள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Black colour ball point pen தாங்க, கருமை நிற பந்து முனை பேனா. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து ப்ளூ கலர் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஸோ அதில் வந்து அங்கே போயிட்டு தின தட தடுமாறிடுறாங்க. ஸோ அதனால் வந்து பிளாக் கலர் பேனா, அதுவும் பால் பாயிண்ட் பென், ஒரு ரெண்டு பேனா நல்லா எழுதுகிற மாதிரி வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஒரு பென் இருந்தாலும் நல்ல விஷயந்தான். அதே மாதிரி பேனாவை நல்லா எழுதி பார்த்துட்டு கொண்டு போங்க. அன்றைக்கி தான் வந்து இந்த வீட்டில் இருக்க ஒரு பேனாவை தேடி எடுத்துகிட்டு போகிற மாதிரி போயிடாதீங்க. நல்லா எழுதி பார்த்துட்டு நீங்கள் கொண்டு போங்க. இந்த ஓஎம்ஆர் ஃபில் பண்ணுறது ரொம்ப கவனமாக ஃபில் பண்ணுங்கள். ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதில் வந்து ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தால் வந்து அது நமக்கு வந்து நெகட்டிவாக போய் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் கொஸ்டின் புக்லெட் வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டிக்கு exam, ஆனால் வந்து நைன் ஃபிஃப்டீனுக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் கொடுத்துடணும் அவங்க. ஸோ அதை வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹாலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு போங்க. இட்லி இல்லைனா இடியாப்பம் ரொம்ப லைட் ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. சாப்பிடாம போயிடாதீங்க. ஏன்னா வந்து த்ரீ ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக உட்காரணும். சாக்லேட் ஏதாச்சும் இருந்தால் கூட நீங்கள் வந்து கொண்டு போய்க்கலாம். தென் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டு பதட்டப்படாதீங்க. ஸோ exam வந்து எப்படி இருந்தாலும் நீங்கள் தான் எழுத போகிறீங்க. கண்டிப்பாக கிளியர் பண்ணலான்னு ஒரு நம்பிக்கையோடு எழுதுங்க. பதட்டப்பட்டீங்கன்னா ஈஸியான கொஸ்டினையுமே வந்து தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கேர்லெஸ் மிஸ்டேக் வராமல் பொறுமையாக பதட்டப்படாமல் எழுதுங்க. கண்டிப்பாக இந்த டைம் நீங்கள் வின் பண்ணலாம். நீங்கள் பதட்டப்படாமல் இருந்தீங்கனாலே ஈஸியாக வெற்றி பெறலாம். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கப்புறம் இந்த நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் நீங்கள் ஒரு டைம் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. So hall ticket print out மறக்காமல் எடுத்து முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பேனா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. டைமிங் பார்த்துக்கோங்க. எக்ஸாம் சென்டரை மறுபடியும் ஒரு டைம் பார்த்து தெளிவாக வச்சுக்கோங்க. ஸோ நல்லா எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். All the very best. Thank you.